PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் 1 சாமுவேல் அதிகாரம் 12 இறைவார்த்தை 20. நீங்கள் இக்குற்றங்களை எல்லாம் செய்திருப்பினும் ஆண்டவரை பின்பற்றுவதிலிருந்து விலகாமல் அவரையே உங்கள் முழு மனதோடு வழிபடுங்கள். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாம் எத்தனையோ குற்றங்கள் பாவங்களை செய்திருந்தாலும் ஆண்டவருடைய பிள்ளை என்ற உரிமை பேரை அடைந்திருக்கின்றோம். ஆகையால் எந்த தருணத்திலும் சரி அவரை பின்பற்றுவதிலிருந்து நடைபெறலாமல் இருப்போம். தேவனையே பின்பற்றுவோம், அவருடைய வார்த்தையை கடைபிடிப்போம். நாம் எத்தனை குற்றங்கள் செய்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் நம்மை மன்னித்து அவருடைய பிள்ளையாய் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஆகையால் இறைவனுடைய வார்த்தையும் அவருடைய வழியில் நாம் தொடர்ந்து செல்வோம். நிச்சயமாக நம்முடைய வாழ்வில் உயர்வுகளையும் வெற்றிகளையும் காண்போம். ஆமேன். God bless you.
கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமாக பெற்றவன் நான், பெற்றவன் நான். கேட்டதை பார்க்கிலும் கேளாததை அதிகமாக பெற்றவன் நான், பெற்றவன் நான்.